சிந்தனை முடிச்சி. கேள்வி 1. கார்த்திகையில் வந்து மார்கழியில் வளர்ந்து தையில் தடுமாறி மாசியில் மறையும். அது என்ன? விடை குளிர். கேள்வி 2. அள்ள முடியும் கிள்ள முடியாது. அது என்ன? விடை தண்ணீர். கேள்வி 3. முன்பெல்லாம் வீட்டுக்கு வீடு இருந்தது. இன்று காணாமலே போனது. அது என்ன? விடை கிணறு. கேள்வி 4. இவனைக் கண்டால் யாருக்குத்தான் பிடிக்காது? அது என்ன? விடை பணம். கேள்வி 5. கையில்லாமல் நீந்துவேன், கொம்பிருந்தும் குத்தமாட்டேன். நான் யார்? விடை படகு.